ஹலோ மக்களே, வாக்கிங் போகிறதுக்கு சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, கிரவுண்டில் போவாங்க, பார்க்கில் போவாங்க, ஏன் ஸ்ட்ரீட்டில் கூட போவாங்க. ஆனால் இங்கே இருக்க மக்கள் எங்கே போகிறாங்க தெரியுமா? பார்ப்போம் வாங்க. இங்கே இருக்க மக்கள் வாக்கிங் போகிறதுக்கு ரயில்வே மேம்பாலம் கீழே தான் மக்களே வாக்கிங் போகிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, புழுதிவாக்கம் MRTS station இல்லையா, அதுக்கு கீழே தான் மக்களே, மேம்பாலம் கீழே தான் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போனால் பிரம்மாண்டமான ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் இருக்குது மக்களே. மேம்பாலம் இருக்குது, கீழே வாக்கிங் போகிறதுக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கமே பெரிய ரோடு மக்களே. இந்த மாதிரி இடத்துல தான் மக்கள் இங்கே வாக்கிங் போகிறாங்க. வாங்க நடந்துகிட்டே போகலாம். மார்னிங் அண்ட் ஈவினிங் வாக்கிங் போகிறதுக்கு ஒரு நல்ல இடம் மக்களே. இது நடைபாதைன்னு கூடிய ஒரு அழகிய பூங்கா. இங்கே பக்கத்துலேயே சுற்றி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு, வீடுங்களாம் இருக்குது மக்களே. இங்கே இருக்க மக்களும் இங்கே வாக்கிங் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த பார்க்கில் ரிலாக்ஸாக உட்காரத்துக்கு சீட்லாம் அரேஞ்ச்மெண்ட் வச்சுருக்காங்க மக்களே. இங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ஒரு ரிலாக்ஸாக இருக்கலாம். வாங்க மக்களே, அப்படியே நடந்து போய் பேசிட்டே போகலாம். இந்த பாத்வே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 6 அடி அகலம் மக்களே. இங்கே 2-3 பேர் வரைக்கும் நடந்து அட் அ டைமில் நடந்து போகலாம், இடிக்காமல் போகலாம் மக்களே. இந்த பாத்வே பார்த்தீங்கன்னா பேவர் பிளாக் ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க மக்களே. பாத்வே ஓரத்தில் அழகான செடியெல்லாம் வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே எவ்வளோ அழகாக லேண்ட்ஸ்கேப்லாம் பண்ணியிருக்காங்க மக்களே, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இது என்ன செடின்னு தெரியல, ஆனால் நல்லா அழகாக இருக்குது.
இந்த இடம் பார்த்திங்கன்னா மக்களே ரொம்ப அழகாக இருக்குல்ல. டென்சில் ரூஃப் போட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வாக்கிங் போகிறப்போ ஒரு மழை பெஞ்சுன்னா இங்கே இருந்து நனையாமல் இந்த இடத்துல கொஞ்சம் உட்காரலாம். பட் இளைஞர்களுக்கும் நல்லா வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு கெட் டுகெதர் பண்ணலாம். நல்லா அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நம்ம வாக்கிங் போகிறோம் இல்லையா, அந்த வாக்கிங் வந்து டைரக்ஷன் வந்து கிளாக் வைஸ் போகணுமா இல்லை ஆன்டி கிளாக் வைஸ் போகிறது நல்லதா தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நடக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 1.6 கிலோமீட்டர் இருக்கும். இங்கே எங்கே பார்த்தாலும் மக்களே பச்சை பச்சேன்னு செடிங்க தான் மக்களே, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வர மக்கள்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இந்த இடத்த சுத்தமாக வச்சுருக்காங்க மக்களே, நீட் அண்ட் க்ளீன் மக்களே. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் மக்களே. இந்த பார்க்கை பற்றி இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்போம் மக்களே. சொல்லுங்க ஐயா.
நந்தகுமார்.
நந்தகுமார், நீங்கள் இந்த இடத்துக்கு எத்தனை வாட்டி வந்திருப்பீங்க? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ஒரு 30-40 வாட்டி வந்துருக்கேன் சார்.
ஆ சரிங்க.
ஆனால் ஒரு 1.5 வருஷம் நல்லாவே பண்ணுறாங்க, நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது.
நல்லா இருக்கு.
மெயின்டெனன்ஸும் நல்லா அருமையாக பண்ணுறாங்க.
வாக்கிங்கு போகிறதுக்கு எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா இது இந்த இடம்?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
அந்த வண்டியோட சத்தம்லாம் எப்படி? அது
அதில் ஒன்றும் அவ்வளோ பெருசாக நம்மளுக்கு இல்லை.
பெருசாக இல்லை. பொல்யூஷன்ஸு?
சில நேரம் இருக்குது, நல்லா காற்று இருக்குது, அதனால் அப்படி
ஓகே ஓகே. அந்த பொல்யூஷன் சத்தம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை.
நிம்மதியாக மன நிம்மதியோடு வரீங்க. வந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க இங்கே?
தென்றலாக இருக்குது. அப்படியே ஒரு 2 hours இருக்குங்க.
2 hours இருப்பீங்க. Okay okay. நீங்கள் மட்டும் எம்பில் இது ப்ரைவேட்டில்.
நான் அதில் ப்ரைவேட்டில்.
ஓகே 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 ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி. இது சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.